அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆன்மீகம் என்பது ஒரு அனுபவம். நாம் எத்தனை கோயிலுக்கு வேண்டுமானாலும் போகலாம், எவ்வளவு பூஜைகள் வேண்டுமானாலும் செய்யலாம், எத்தனை எத்தனை பக்தி இலக்கியங்களை வேண்டுமானாலும் நாம் படித்து முடிக்கலாம். ஆனால் இவை அத்தனையும் நமக்கு தர வேண்டிய பயன், தரக்கூடிய பயன் என்ன அப்படின்னு சொன்னால் இறை அனுபவம் தான். இறை அனுபவத்தை நாம் முழுவதுமாக பெறுகிற பொழுதுதான் இவை அத்தனையும் நமக்கு பயன் தந்தது அப்படின்னு சொல்ல முடியும். அப்படி ஒரு அனுபவத்தை நேற்றைய தினம் நான் பெற்றேன். என்னுடைய குடும்ப நண்பர் திரு கோகுல் அவர்களுடைய வீட்டுக்கு நான் நேற்றைய தினம் போயிருந்தேன். அவங்க வீட்டில் ஸ்ரீ ஜெயந்தி வைபவம், கிருஷ்ண ஜெயந்தி வைபவம் நடந்துக்கிட்டு இருந்தது. அவருடைய வீடு திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோயிலுக்கு நேர் எதிர்க்க இருக்குது. எனக்கு என்னமோ அந்த வீடை பா பார்க்கிற பொழுது அது வீடு மாதிரியே என்னுடைய கண்களுக்கு காட்சி தரலை. பூலோகத்தில் இருக்கிற ஏதோ ஒரு வீடு போலவே எனக்கு தோணலை. அது ஒரு கோலோகமாகத்தான் இருந்தது. ஏன்னா அவருடைய பேரும் கோகுல் தானே, அதனால் அது ஒரு கோகுலமாகவே என்னுடைய கண்களுக்கு வந்து காட்சி கொடுத்தது, அகக்கண்களுக்கும் மனக்கண்களுக்கும். காரணம், அங்கே அவர்கள் வந்து கிருஷ்ணனை ஆராதித்த முறை, கொண்டாடிய அந்த முறை, அதையெல்லாம் தாண்டி கிருஷ்ணனை அவர்கள் வீட்டில் ஒரு செல்ல பிள்ளையாகவே அவர்கள் பாவித்து கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிந்த பொழுது என் கண்களிலிருந்து வந்த கண்ணீரை என்னால் கட்டுப்படுத்தவே முடியல. நான் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு மணி நேரம் அல்லது அதிகபட்சம் ஒரு ரெண்டு மணி நேரம், எனக்கு நேர கணக்கெல்லாம் எனக்கு தெரியல, அவ்வளவு நேரம் என் கண்ணிலேருந்து வந்த தண்ணி என்னால் நிறுத்தவே முடியல. இது இதெல்லாம் மீறி ஒரு எளிமையாக ஒரு விஷயம் சொல்லணும்னா, அவருடைய வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு நல்ல பசி, அவருடைய வீட்டுக்குள்ளே நுழையறதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு நல்ல பசி இருந்தது. ஆனால் அங்கே போய் அந்த காட்சியெல்லாம் கண்ட பிறகு, அதை அனுபவமாக மாற்றிய பிறகு என் பசி ஓடின இடம் எனக்கு தெரியல. நாலு மணி நேரம் எனக்கு சுத்தமாக பசியே எடுக்கலை. அவர் வீட்டில் இருந்த அந்த நான்கு மணி நேரமும் எனக்கு சுத்தமாக பசியே எடுக்கலை. ஸ்ரீ ஜெயந்தியை முன்னிட்டு அவருடைய வீட்டில் பஜனை ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நாம சங்கீர்த்தனம், பக்தி சொற்பொழிவு, அதெல்லாம் முடிந்த பிறகு அடியார்களுக்கு திரு அமுது பாலிப்பதுன்னு அப்படின்னு எல்லாமே நடந்துக்கிட்டு இருந்தது. இருந்த அத்தனை மணித்தியாலங்களும் என்னுடைய மனமும் அகமும் என்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை நாளங்களும் அமுதம் ஊறியது. அதனால இருந்த இடம், பசி இருந்த இடம் காணாதே போச்சு. நீங்களும் பாருங்க, திரும்புகிற இடமெல்லாம் கிருஷ்ணமயமாக இருக்கக்கூடிய அந்த அற்புத காட்சியை பாருங்க. மாபாரத கதையில ஒரு பகுதி ஒன்று வரும். அங்கே அவருக்கும் கிருஷ்ணனுக்கும் ஸ்ரீகிருஷ்ணனுக்கும் சகாதேவனுக்கும் இடையிலே நடக்கக்கூடிய ஒரு சம்பாஷணை. பாரத கதையில கிருஷ்ணன் தூதுன்னே ஒரு பகுதி இருக்கு. பனிரெண்டு ஆண்டு கால வனவாசத்தையும் ஓராண்டு கால அக்ஞாதவாசத்தையும் முடித்த பிறகு பஞ்சபாண்டவர்களுக்கு தேவையான பாதி ராஜ்யத்தை கேட்டு பெறுவதற்காக பெருமான் போகக்கூடிய அந்த இடம். அதற்கு முன்னாடி பஞ்சபாண்டவர்களோடு சேர்ந்து அவர் கலந்தாலோசிக்கிறார். அப்போ அவருக்கும் சகாதேவனுக்கும் நடந்த ஒரு சம்பாஷணையினுடைய முடிவாக ஸ்ரீ கிருஷ்ணன் பதினாறாயிரம் உருவத்தை எடுத்து நிற்கிறார்.
பார்க்கிற இடமெல்லாம் கிருஷ்ணமயமாக காட்சி தந்ததுன்னு மகாபாரத கதையில வில்லிபுத்தூரார் எழுதுகிறார். சகாதேவனுக்காக பெருமான் தன்னுடைய நிஜரூப தரிசனத்தையும் அதோடு இருந்த தன்னுடைய பதினாறாயிரம் ரூப தரிசனத்தையும் காட்டுறார். திரும்பின பக்கமெல்லாம் கண்ணனாக காட்சி அளிக்கிறார். அந்த காட்சியை நான் படிச்சிருக்கிறேன். ஆனா முதல் முறையாக நான் அனுபவமாக கோகுலண்ணா வீட்டில் தான் பார்த்தேன். திரும்புகிற இடமெல்லாம் கிருஷ்ணமயமாக இருந்தது. நீங்க நம்பவே மாட்டீங்க, அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய தோரணம் முதல் கொண்டு தோரணத்திலெல்லாம் கூட கிருஷ்ணர் இருந்தார். அந்த முத்து தோரணம் தொங்க விட்டிருந்தார், அதுலெல்லாம் கூட கிருஷ்ணர் இருந்தார். இந்த video அண்ணா எனக்கு அனுப்பிச்ச video. நான் உங்களுக்கு நவராத்திரியின் போது தனியாக ஒரு video ஒன்று அவருடைய வீட்டில் போய் எடுத்து நான் காட்டுறேன். அந்த கிருஷ்ண அனுபவத்தை நீங்களும் நீங்களும் பெறுங்கள். பதினாறாயிரம் கிருஷ்ணனை எங்கே எப்படி சகாதேவன் தரிசிச்சானோ அது போல இந்த எளியனுக்கும், இந்த எளியன் மட்டும் இல்லை, போன அத்தனை பேருக்குமே அந்த அனுபவம் வந்து நேற்றைய தினம் கிடைச்சிது. அந்த கிருஷ்ணனை கண்ணார கண்டு இப்போ ரசிங்க. இன்னும் சில நாட்களில் நான் நவராத்திரி நடக்கிற பொழுது அண்ணாவோட வீட்டுக்கு போய் அந்த காட்சி மொத்தத்தையும் உங்களுடைய கண்களுக்கு குறைஞ்சது ஒரு அரை மணி நேரமாவது அவருடைய வீட்டில் வந்து அந்த வீடியோவை எடுத்து நான் உங்களுக்கு போடுறேன்.